ஹாய் பந்தங்களே, welcome to gap. கேப்னா கோவை அம்மா பொண்ணுங்க. என்னடா பச்சை பசேர்னு போர்வை போத்துற மாதிரி இருக்குன்னு பார்க்குறீங்களா? இது வந்து நாங்கள் ஊட்டிக்கு ட்ரிப்பு போயிருந்த வீடியோ தாங்க. நான் கொஞ்சம் ஸ்பீடு ஜாஸ்தி வச்சேன், ஏன்னா நிறைய வீடியோஸ் இருக்குது, நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் இருந்தது. எல்லாத்தையும் உங்களுக்கு ஒரே வீடியோவில் காட்டணுங்கிறக்காக நான் கொஞ்சம் ஸ்பீடு வச்சுருக்கேன். எங்கே பார்த்தாலும் பச்சை பசேர்னு சத்தியமாக ஊட்டி ஊட்டி தாங்க. மலைகளின் இளவரசி இளவரசி தான். அந்த இளவரசிக்கு உண்டான எல்லா இதுவும் அவங்க ஊட்டிக்கு இருக்குது. சூப்பராக இருந்தது. அதே மாதிரி கோத்தகிரியும் போயிருந்தோம். கோத்தகிரி போயிட்டு கொடநாடு எஸ்டேட் போயிருந்தேன். அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் பின்னாடி வரும், நான் கண்டிப்பாக காமிக்கிறேன். இது வந்து நாங்கள் ஊட்டி போயிட்டு இருந்தோம். ஊட்டியில் எங்கே போயிட்டு இருந்தோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆந்திர கர்நாடகா பார்க்குன்னு ஒன்று இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. என்னங்க என்ன அங்கனால கர்நாடகா பார்க்கை வந்து என்ன இது பண்ண முடியல. இது வந்து பார்த்தீங்கன்னா எரும மாடு ரோட்டில் வந்து நின்றுட்டு இருந்தது. அந்த கர்நாடகா பார்க்கில் வந்து நான் வீடியோஸ் எதுவும் எடுக்கல, அந்த ஃபோட்டோஸ் காட்டுறேன். இது வந்து night view Ooty, Ooty to Kotagiri route. நாங்கள் தொட்டபெட்டா வழியாக போயிட்டு இருந்தோம் அந்த ரூட்டு. இந்த வீடியோஸ் எல்லாம் கொஞ்சம் ஸ்பீடாக போயிட்டுருக்கோம் வந்தங்களே. நான் வந்து ஷார்ட்ஸில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். இது ரொம்ப லென்த்தாக வரதுனால நான் உங்களுக்கு இதாக போட்டுட்ருக்கிறேன். அது கலந்து கலந்து வந்துருச்சு. இது வந்து அடுத்த நாள் எடுத்த வீடியோ இதில் ஆட் ஆகி வந்துருச்சு. இது வந்து நாங்கள் கோத்தகிரியிலேருந்து கொடநாடு எஸ்டேட் வியூ பாயிண்ட் போயிட்டு இருந்தோம் அந்த வீடியோ. ஊட்டியில் வந்து பெரிய அளவில் சுற்றி பார்க்க முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா நாங்கள் கிளம்புனது கொஞ்சம் லேட்டாக கிளம்புனதுனால போகிறதுக்கு நைட் ஆயிடுச்சு. அதனால கோத்தகிரியில் இருக்கக்கூடிய எங்கள் வீட்டுக்காரோடைய தங்கச்சி வீட்டுக்கு போயிருந்தோம். தங்கச்சி பசங்க தான் பின்னாடி இருந்து ஹாய் சொல்கிறாங்க. நான், அம்மா, என் தங்கச்சி, தங்கச்சி புள்ள, ஷீபா பின்னாடி, ஜபா பின்னாடி, என்னோடய வீட்டுக்காரரும் தங்கச்சி வீட்டுக்காரரும். தங்கச்சி வீட்டுக்காரர் தான் டிரைவ் பண்ணார். எங்கள் வீட்டுக்காரர் முன்னாடி உட்காந்துட்டார், அவர் கம்பெனி கொடுத்துட்டு. நாங்கள் போகிற வழியெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு என் கையில் கொடுத்துட்டாங்க. எப்போவுமே ஜபா இல்லைன்னா ஷீபா தான் வீடியோ கவரேஜ் பண்ணிட்டு வருவாங்க. நான் எந்த பக்கத்துலேருந்து எடுக்கலாம்னு சொல்லி இப்படி அப்படின்னாலாம் எடுத்து எடுத்து காமிச்சிட்டு இருந்தேன். இந்த ஆப்ஷன் வந்து டூயல் கேமராவில் எடுத்தேன். எங்கள் அம்மா கூட பாருங்கள் அந்த அழகில் மயங்கி வீடியோஸ் எடுத்துகிட்டே வந்துட்டு இருக்கிறாங்க. கொடநாடு எஸ்டேட் போயிட்டு இருந்த ரூட் இது சூப்பராக இருந்துச்சு. கண்ணுக்கெல்லாம் செம்ம குளிர்ச்சி. இதனால தாங்க நாம் வடநாட்டுக்காரவங்க நிறைய பேர் ஊட்டி, கோத்தகிரி, கொடைக்கானல் இந்த மாதிரி இடத்துலலாம் வருஷத்தில் இயர்லி ஒன்ஸாவது கண்டிப்பாக ஃபேமிலியோடு வந்து டென் டேஸ் அந்த மாதிரி இருந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண சாரி டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போயிட்டுருக்குறாங்க. நம்ம போய் பார்த்தது எங்களுக்கு ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்லாக இருந்தது. ஃபேமிலியோட திடீர் ட்ரிப்பு போகணுன்ற ஒரு ஐடியாவே இல்லை, ஆனால் கிளம்புனோம். ஆனால் போயிட்டு வந்ததுக்கப்புறமேட்டு இப்போ வரைக்குமே கிட்டத்தட்ட நான் இந்த வீடியோ லேட்டாக தான் போடுறேன். பட் போனது வந்து நாங்கள் I think October இல்லைன்னா செப்டம்பர் நினைக்கிறேன். அக்டோபர்னு தான் நினைக்கிறேன். கரெக்டாக எனக்கு சொல்ல தெரியல. நான் நவம்பரில் தான் போஸ்ட் பண்ணுறேன். ஆனால் இப்போ வரைக்கும் அந்த மெமரபிள் மூமெண்ட்ஸ் மாதிரி அந்த ஒவ்வொரு செகண்ட்ஸும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நாளுங்கிற மாதிரியெல்லாம் போயிட்டு இருந்தது. ஒன்லி டூ டேஸ் ட்ரிப் தான், ஆனால் அது வந்து லைஃப் லாங் இருக்கும். அந்த அளவுக்கு மெமரபிள் ட்ரிப்பாக இருந்தது. ஜாலியாக எல்லோரும் காருக்குள்ள. எனக்கு என்ன தெரியுங்களா, நம்ம இறங்கி போய் ஒரு இடம் பார்க்குறத விட நம்ம ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி அந்த காருக்குள்ளே இருக்கோம் பாருங்க, சூப்பரான வேல்யூபிளான டைமுங்க அதெல்லாம். உண்மையாமே கோல்டன் மூமெண்ட்ஸ் மாதிரி கோல்டன் ஹவர்ஸுங்க அது. எல்லாரும் ஒரே இடம், ஏன்னா இறங்கி போக முடியாது, எங்கே பண்ணுறது, நம்ம ஃபேமிலியோட அந்த விஷயமெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு நம்மளை சார்ந்தவங்களை பற்றி எல்லாம் பேசிட்டு குசு குசு எல்லாம் பேசிட்டு அப்புறம் நிறைய விஷயங்கள் நடந்தது, ஃபன்னாக இருந்தது. குழந்தைகளை வச்சுட்டு ஃப்யூச்சரை பற்றி பேசுகிறது, நம்ம பாஸ்ட்டை பற்றி பேசுகிறது, நம்மளை விட்டு போனவங்களை பற்றி பேசுகிறது, விட்டு போனவங்க மீன் இப்போ இறந்தவங்க அந்த மாதிரி இருக்கவங்கள பேசுகிறது, அப்போ என்னைக்காவது ஏதாவது நம்ம ஒரு சண்டை போட்டிருப்போம், அந்த சண்டையை பற்றி இப்போ பேசுகிறது. அப்போ அந்த சண்டை வந்து ரொம்ப பயங்கரமாக இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சண்டை நினச்சி பார்க்கும்போது அவ்வளோ சிரிப்பாக இருக்கும். இங்கே பாருங்களேன் என்ன அழகாக இருக்குது. சத்தியமாக அந்த இடத்த விட்டு வரக்கே பிடிக்கல. ஆனால் என்ன தெரியுங்களா, நம்மளால் குளிர் தாங்க முடியாது உண்மையாமே. அந்த ஏரியாவில் இருக்கவங்களுக்கு அந்த குளிர் அடாப்ட் ஆகிக்குது. நம்மளை மாதிரி ஆளுங்க அங்கே போனோம்னா கொஞ்சம் அந்த மத்தியான நேரங்கும் போது கூட கொஞ்சம் குளிராக இருக்குது. ஆனால் சாயந்தரம் காலையிலங்கும் போதெல்லாம் சத்தியமாக முடியல. நைட்டெல்லாம் எங்கள் கொழுந்தியா வீடு வந்து கோத்தகிரி டானிங்டனில் இருக்குது. அவங்க வீட்டிலலாம் அப்படி குளிருங்க. கிட்டத்தட்ட எத்தனை பெட்டு போட்டாங்கங்கிறீங்க. அந்த இது ஒன்று போட்டிருந்தாங்க, பிளாங்கெட்டு அது இதெல்லாம் போட்டாங்க. அப்பவும் குளிர் தாங்க முடியல. அப்படியே குறுகி படுத்த மாதிரி படுத்துட்டு இருந்துச்சு. சூப்பராக இருந்தது ஆனால் எக்ஸ்பீரியன்ஸு. நம்ம வந்து இயர்லி ஒன்ஸாவது இந்த மாதிரி ஃபேமிலியோட ட்ரிப்பு போயிட்டு வந்தோம்னா நம்ம மனசுக்கும் மைண்டுக்கும் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கொடநாடு எஸ்டேட் தாங்க. எனக்கு எடுக்கலாமா என்னன்னு தெரியல, நாங்கள் பயந்துட்டே நிறுத்திட்டு அங்கங்கே அங்கங்கே நின்று நாங்கள் எடுத்துகிட்டு இருந்தோம். நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம், நிறைய வீடியோஸ் எடுத்துக்கிட்டோம். காரில் போகும்போது சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக ஜாலியாக இந்த சாப்பாடு பசி அந்த மாதிரி எண்ணமே இல்லை. இன்னும் கொஞ்ச நேரம் இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தால் தான் என்ன அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருந்துச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் இந்த பயணம் வந்து இப்படியே நீடிக்காதா, நம்ம ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒரு க்யூரியாசிட்டியோடு நாங்கள் இருந்தோம். இது வந்து கொடநாடு எஸ்டேட் அங்கே இருக்குது வியூ பாயிண்ட்டு. நாங்கள் அதை பார்த்துட்டு வந்துட்டு அந்த இடத்த பார்த்து அங்கே உட்காந்துட்டோம். இங்கே பாருங்க, ஒரு ராஜமாதா கெட்டப்பில் ஒரு இது போஸ் கொடுத்து ஒரு வீடியோ எடுன்னு சொன்ன ஜப்பாவை எடுத்திருந்தா. இது நம்ம ஃபேமிலி, அதான் குட்டி ரீல்ஸ் குயினு. அப்புறம் எல்லாரும் ஃபோட்டோஸ் எடுத்திருந்தோம், ஃபேமிலி ஃபோட்டோஸு, தனித்தனி ஃபோட்டோஸு. இது நானும் அம்மாவும். எங்கள் அம்மா கூட எடுக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. எங்கள் அம்மா க்ரீன் கலர் க்ரீனாக மேட்சாக எடுத்திருந்தாங்க. இது வந்து அம்மாவும் பேத்திகளும். மொத்தத்தில் அம்மாவுக்கு மூணு பேத்தி, ரெண்டு பேரன். அதில் ஒரு பேரன் வர முடியல, நமக்கு அனிஷ் மட்டும் இருந்தான். இங்கே பாருங்க, இது என் தங்கச்சி, கொழுந்தியா பசங்க, என் பசங்க, தங்கச்சி பசங்க எல்லாம் இந்த வாண்டு சொல்ல சேர்த்து ஒரு ஃபோட்டோ. அங்கே பாருங்க, எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகைங்கிற மாதிரி ஒரு ஸ்டெப் போட்டாங்க. இது டோட்டல் ஃபேமிலி. தங்கச்சி வீட்டுக்காரர் எடுத்தார். அந்த வானம் பாருங்களேன், எப்பப்பா அங்கே பாருங்க ஸ்டெப்பை. எங்கள் வீட்டுக்காரங்க உட்காந்து பார்த்துட்டு இருந்தார், போடுங்க போடுங்க ஸ்டெப்புன்னு. அதுக்கப்புறம் கிளம்பியாச்சு. இன்னும் நிறைய ஃபோட்டோஸ் இருக்குது, நான் காட்டுறேன் பாருங்களேன், பின்னாடி வரும். இது நாங்கள் ரிட்டன் வந்தோம். ஏன் வந்துட்டோன்னு கேட்டிங்கன்னா மழை பிடிச்சிருச்சு. குழந்தைங்கள்லாம் இருந்ததுனால சரி மழைக்கு முன்னாடி வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு பிடிச்சி வந்துட்டு இருந்தோம். ஆனால் மழை தூர ஆரம்பிச்சிருச்சுன்னு வந்தால் வர வழியில நல்லா மழை பிடிச்சிருச்சு. ஆனாலும் அங்கே நின்று ஒரு டீ குடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு டீ கடை பார்த்து நிறுத்தி டீ குடிச்சிட்டு குழந்தைங்களுக்கு பிஸ்கெட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு, நம்ம பசி தாங்கிக்குவோம், நமக்கு தெரியாது, குழந்தைங்க இருக்காங்க இல்லைங்களா, குழந்தைங்களுக்கெல்லாம் பசி வந்துடும். அதனால அவங்களுக்கு எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு தான் வந்தோம்.
என்ன தெரியுங்களா இதில் ஒரு மெயினான விஷயம், நம்ம ஃபேமிலியோடு போய் வேறு எந்த சிந்தனையுமே இல்லாமல் நம்ம ஃபேமிலி பற்றி மட்டும் நம்ம இயற்கை அழகை வந்து பாரு, சு சத்தியமாக சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸுங்க. சூப்பராக இருந்தது. பின்னாடி வீடுக பாருங்களேன், அப்படி இருக்குது. என்னமோ பொம்மை வீடுகளை அடுக்கி வச்ச மாதிரி இருந்தது. அவ்வளோ வீடு. இது ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி இருந்துச்சு. சூப்பராக இருந்தது. இதில் நானும் அவரும் நின்று தனியாக ஃபோட்டோஸ் எடுத்தோம். பசங்களை வாங்கினதுக்கு மழை வந்து பேஞ்சு நின்னதுனால அவங்க இறங்க இது பண்ணிட்டு வரமாட்டேன்ட்டாங்க. நானே இவர், என் தங்கச்சி, தங்கச்சி வீட்டுக்காரு எல்லாம் இறங்கி இந்த இடம் சூப்பராக இருந்தது. இந்த மரமெல்லாம் பார்க்க அவ்வளோ சூப்பராக இருந்தது. டூயல் கேமராவில் நான் எடுத்திருந்தேன். நானும் அவர், என் தங்கச்சி நானும் ரொம்ப நாளுக்கு அப்புறம் எடுத்திருந்தோம். அங்கே பாருங்க, என் தங்கச்சி நான் செம்ம ஃபன்னு. இது தங்கச்சி, தங்கச்சி வீட்டுக்காரு. அவங்க லவ் மேரேஜு. ஸோ அவங்க ரீக்ரியேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவர் ஊட்டியில் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார் தங்கச்சியை கல்யாணம் பண்ணும்போது. அதனால் அவங்க அந்த மெமரபிள் மூமெண்ட்ஸ்க்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபோட்டோஸ் எடுத்தோம். நானும் அவரும் ஃபோட்டோஸ் எடுத்தோம். பசங்க தான் வரல, பசங்களை மிஸ் பண்ணோம். இறங்கி வாங்கினதுக்கு அவங்க காருக்குள்ளே இருந்துட்டு வர முடியல, குளிர் கிளைமேட்டுங்கிறதுனால சொட்டர் எதுவும் எடுத்துகிட்டு போகல. ஏன் நமக்கு பிரச்சனை இல்லை, பசங்களுக்கு இதாயிடுச்சு. இது கிளம்பி போகும்போது ஃபோட்டோஸ் எடுத்தது. எங்கே போகும்போது, ஊட்டிக்கு போகும்போது அந்த ஃபோட்டோஸ் தான் இப்போ வந்திருக்குது. நாங்கள் காருக்குள்ளே வச்சு எடுத்திருந்தேன். நம்மளைத்தான் வளைச்சி வளைச்சி ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். சூப்பராக இருந்ததுங்க. நாங்கள் போகும்போது அவங்க வரல. எங்கள் மாமியார் பாருங்கள், மாமியார் வந்து அவங்க கொடநாடுக்கு வரல. ஊட்டி போகும்போது நம்ம ட்ரிப்புக்கு வந்திருந்தாங்க. அவங்க மக வீட்டில் இருந்துட்டாங்க. நான் குளிராக இருக்குது நான் வரலன்னு சொல்லிட்டு நாங்களாம் போயிருந்தோம். கணேஷ் பாருங்க, ரொம்ப ரொம்ப நேரம் கழிச்சு இப்போ தான் கணேஷ் கேப்சர் ஆகுறான். ஃபோ வீடியோஸ்க்கு ஜாஸ்தி வரமாட்டான், ஃபோட்டோஸ் வருவான். இது தங்கச்சி வீட்டுக்காரு, அவரும் முன்னாடி இருந்தாங்க. இது ஜபாவும் நானும். ஷீபா வந்து பேக்கில் உட்காந்துட்டு இருந்தா. நம்ம லக்ஷனா வச்சுட்டு ரீல்ஸ் குயினை வச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தா. சூப்பராக இருந்துச்சு அந்த எக்ஸ்பீரியன்ஸு. இது வந்து நாங்கள் ஒரு சர்ச்சில் நமக்கு ஊட்டி ஏறும்போது வந்து நமக்கு நல்ல ஒரு இடங்க. அந்த பாய்ஸ் கிளப்புன்னு ஒரு இடம் இருக்கும் நம்ம குன்னூர் ரயில்வே ஸ்டேஷன் தாண்டி, அங்கே எடுத்திருந்தோம். அது சர்ச் உள்ள போய் பார்த்தோம். இது ஒரு ஆரோக்கிய மாதா சர்ச்சு, வேளாங்கண்ணி மாதிரியே இருந்துச்சு. சூப்பராக இருந்தது. நல்ல சக்தி வாய்ந்த தெய்வங்க. நீங்கள் அந்த பக்கம் போனீங்கன்னா கண்டிப்பாக ப்ரே பண்ணிடுவாங்க, கண்டிப்பாக நடக்கும். இது அம்மாவும் தங்கச்சியும் லக்ஷனாவும். நான் இதில் ஃபோட்டோஸில் இருக்க மாட்டேன், ஏன்னா நான் உள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டு நான் காரில் உட்காந்துட்டேன், ரொம்ப குளிராக இருக்குன்னு சொல்லிட்டு. இது ஜபா தனியாக எடுத்திருக்கா. இது வந்து நாங்கள் அந்த கர்நாடகா பார்க் போயிருந்தப்போ அங்கே எடுத்திருந்தோம். அம்மாவும் பையனும் பாருங்க எப்படி எடுத்திருக்காங்க. என்னன்னா திருமண பக்கமெல்லாம் பச்சை பசேர்னு இருக்குது, மலை குன்றுகளாக இருக்குது, சூப்பராக இருந்தது. கணேஷ் பாருங்க சூப்பராக இது அம்மாவும் பையனும் கொஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. பிள்ளைய டிக்கியில் கொடுத்துட்டா, பையனத்துக்கு மடியில் வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கா. ரீல்ஸ் குயின் எங்கேனாலும் இருந்துருவாங்க பாருங்க. இவ என் மடிக்கு வந்துட்டாங்க பாருங்க. அவங்க பயங்கரமான ரீல்ஸ் குயின், சூப்பராக அடாப்ட் ஆகிக்குவாங்க எல்லாத்துக்கிட்டையும். இது வந்து ஃபேமிலியாக நின்று எடுத்துகிட்டு இருந்தோம். எங்கள் வீட்டுக்காரர் எடுத்தார். ஸோ சேம் ரிப்பீட்டில் வந்துட்டு இருக்குது போல இருக்குது. சாரி பந்தங்களே, ஃபேமிலி ஃபோட்டோன்ன முடியும் எல்லா ஃபோட்டோவும் கலந்து வந்துருச்சு போல இருக்குது. ஓகே பாருங்கள், நம்ம வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். நம்ம வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் எங்களை மிஸ் பண்ணுவீங்கன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். என்ன பண்ணுறது, பாப்பாங்களோட படிப்புக்காக என்னால் இப்போதைக்கு வீடியோஸ் போட முடியறதில்ல. ஆனால் கூடிய சீக்கிரம் கண்டிப்பாக நான் வீடியோ லைவ் எல்லாமே வருவேன். நம்ம வீடியோஸ் உங்கள் நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும் நம்ம பந்தங்களுக்காக.
ஏன்னா இப்போதைக்கு அவங்க ஒரு வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஸ்டேஜில் இருக்கிறதுனால நான் கொஞ்சம் நிறுத்தி வச்சுருக்கேன், அவ்வளோதான். ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க அவங்களுமே. ஏன்னா டுவெல்த்து ஸ்டாண்டர்டுங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது, அந்த மார்க் ரொம்ப முக்கியமானது. சென்டம் அடிக்கலைனாலும் ஆவரேஜான ஒரு மார்க் எடுத்தாவது அவங்க பாஸ் பண்ணணும். அதனால தான் நாங்கள் வீடியோஸ் ஜாஸ்தி இப்போ போடுறதில்ல. ஆனால் கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் நாங்கள் வருவோம். நம்ம பந்தங்களை சந்திக்கிறதுக்கு லைவ் வருவோம், நீங்கள் கண்டினியூஸாக வீடியோ வரும், எல்லாம் பிளானில் இருக்குது. டுவெல்த்தில் அவங்க நல்ல மார்க் எடுத்துட்டாங்கன்னா கண்டிப்பாக நம்ம வீடியோஸில் சந்திப்போம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஃபோட்டோ. எங்கள் வீட்டுக்காருக்கு பெரும் சந்தோஷத்தை எங்கள் அம்மா தனியாக வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்தோம். இதெல்லாம் சும்மா இந்த இதில் எடுத்த ஃபோட்டோ, அது ஆட் பண்ணி விடுமே, நம்ம பந்தங்கள் பார்க்காம யார் பார்க்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு எடுத்தோம். நாங்கள் மூணு பேர் பாருங்கள், நானும் என் தங்கச்சி எங்கள் அம்மா. என் தங்கச்சி எங்கள் அம்மாவும் ஓரளவுக்கு க்ளீனாக தான் இருப்பாங்க. நானும் இப்படி தாங்க இருந்தேன். என்ன பண்ணுறது, காலத்தின் சூழ்நிலை இப்படி மாறிடுச்சு. காலத்தின் சூழ்நிலையில் உன்னோட வாயோட சூழ்நிலைன்னு நீங்கள் மைண்டில் சொல்கிறது எனக்கு நல்லாவே கேட்குது. என்ன பண்ணுறது, ஜபா நான் இவரு நானும் மேலே ஏறி நின்னுட்டு இருந்தோம். எல்லாம் கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க, விழுந்துடாதீங்க விழுந்துடாதீங்கன்னு. ஆனால் கீழே அந்த அளவுக்கு பெரிய பள்ளம் இல்லை, தேயிலை தோட்டம்தான். எப்படியோ நின்றுட்டு விதவிதமாக வளைச்சி வளைச்சி ஃபோட்டோ. நம்ம ஃபேமிலி தான் ஃபோட்டோக்குன்னா எங்கேனாலும் நிற்போமே. ஸோ பயங்கரமாக ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். நானும் ஜபா எடுத்துகிட்டு இருந்தோம். ஷீபா வந்து அந்த கேங் கூட உட்காந்துருந்தா, தங்கச்சியோட ஃபோனில் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நான் அங்கே இருந்தா. ஜபா நான் அம்மா அதான் ரீல்ஸ் குயின் பாருங்கள் நம்மக்கிட்ட வந்துட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் இப்படி ஒரு சிலு ஸ்டி ஸ்டில் எடுக்கலான்னு பார்க்குறக்குள்ள நானும் தான் ஒரு மம்மின்ட்டு வந்துட்டா. அப்புறம் தான் ஒரு ஸ்டில்லு ரெண்டு மூணு ஸ்டில்லெல்லாம் எடுத்திருந்தோம். சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸுங்க. உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சதுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி உங்கள் ஃபேமிலியோடு போய் என்ஜாய் பண்ணி பாருங்கள். அதோட எக்ஸ்பீரியன்ஸ் தனியாக இருக்கும். காருக்குள்ளே எடுத்துக்கிட்ட செல்ஃபி அக்காவும் தங்கச்சியும் பாருங்கள். ஊட்டி கிளம்பி போகும்போது எடுத்தாளுங்க, அதையும் நான் உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கிறேன் பாருங்கள். எங்கள் மாமியார் பாருங்கள், கழுத்துக்கு காதுக்கெல்லாம் அந்த ஸ்கார்ஃபெல்லாம் கட்டிட்டு உட்காந்துக்கிறாங்க. ஏன்னா வயசானவங்கள, அவங்களால அந்த குளிர் தாங்க முடியல. ஸோ அப்படி உட்காந்துட்டு இருக்கிறாங்க. ஓகே பந்தங்களே, நம்ம வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். எண்டில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. Okay, bye.